வணக்கம் மக்களே. தளபதி அவர்களுடைய பேச்சு ரொம்ப அதிரடி சரமாக இருந்திருக்குது. திமுகவை பயங்கரமாக வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சட்ட ஒழுங்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது எங்கள் ஆட்சியில். கல்வி, சுகாதாரம், மருத்துவம் ரொம்ப கவனமான முறையில் ஹேண்டில் பண்ணுவோம். எல்லாருக்கும் எல்லாரும் ஈஸியாக டார்கெட்டாக எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரியான அளவுக்கு நாங்கள் ஆக்சஸ் கண்டிப்பாக கொண்டு வருவோம். அரசு ஊழியர், ஆசிரியர், போக்குவரத்து ஊழியர், மின்சார வாரிய ஊழியர் அவங்க பக்கம்தான் எங்களுடைய ஆட்சி நிற்கும். காரணம் என்னென்னா, நாம் எப்பவுமே உழைக்கிற மக்களுடைய பக்கம்தான் நம்முடைய கட்சி இருக்கும். நேற்று வந்தவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லிட்டு அப்புறம் ஏங்க சார் உங்கள் கட்சியை நீங்கள் நல்லா நடத்தாமல் என்ன இருக்கிறீங்க, அதனால தான் நாங்கள்லாம் கட்சி ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது அப்படின்னு நேரடி பேச்சோட ஸ்டாலினுக்கு எதிர்க்கை விட்டிருக்கிறாரு தளபதி அவர்கள். அணை போட்டு ஆத்த வேணா கடக்கலாம் சார், ஆனால் காற்றை தடுக்க முடியாது. அதை மீறி தடுக்கணும்னு நினச்சா புயலாக மாறும், ஏன் சூறாவளியாக கூட மாறும் அப்படிங்கிற மிரட்டல் தோணிகளை சொல்லியிருக்கிறாரு. காரணம் என்னன்னா வந்து மாநாடு, பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிரான மாநாட்டு பேச்சு மற்றும் இப்போ தீர்மான பேச்சுன்னு நிறைய இடங்கள்ல வந்து அவர் கேட்ட போட்டதுனால நிறைய இடங்கள்ல நடக்கக்கூடாதுன்னு நடத்ததுனால வந்து இந்த ஒரு பேச்சை சொல்லியிருக்கிறாரு. மேலும் மாநாட்டில் சொன்னதுபடி நாங்கள் என்னென்ன செய்வோம் அப்படின்னா, இந்த மண் பிளவுவாத சக்திக்கு எதிரான மண், சகோதரத்துவம் மிக்க மண், சமய நல்லிணமிக்க நீதிக்கான மண், இந்த மண்ணுக்கான ஒரு நீதி அப்படிங்கிறதையும் வந்து 3 கொள்கைகளை சொல்லியிருக்கிறாரு. மேலும் தமிழகத்தில் நடக்கிற செய்திகள்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த கரப்ஷன் கபடதாரிகள் பண்ணுற விஷயங்கள் இருக்கே, முடியலை. கண்டிப்பாக இவங்க ஆட்சியை கண்டிப்பாக நம்ம 2026 வெளியேற்றணும். மேலும் இனிமேல் தான் கதறல் சத்தம் அதிகமாக இருக்கும் திமுக பக்கம். மக்களாட்சியை கண்டிப்பாக நம்ம 2026 நிலைநாட்டணும். இந்த மன்னராட்சியை வேரோட புடுங்கி எறியணும். அது மட்டும் இல்லாமல் மாநாட்டு நிர்வாகிகளுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் வீடு வீடாக போய் சென்றடைஞ்சு அவங்களுடைய குறைகளை கேட்டு அவங்களுடைய குறைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்யுங்க. அப்போ தான் ஒவ்வொரு மக்களுக்கும் நம்ம மேலே நம்பிக்கை வரும். அப்போ தான் ஒவ்வொரு வீட்டு கூரையிலும் தவெக கட்சி ரெட்டை யானையோட வாகை மலரோட கொடிகட்டி பறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.